Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
இன்னும் ஓரிரு நாளில் தவெக தலைவர் விஜயின் கரூர் பயணம் குறித்த அறிவிப்பை பொதுச் செயலாளர் வெளியிடுவார் என அக்கட்சியின் இணை செயலாளர் CTR Nirmalkumar தெரிவித்துள்ளார். சென்னை பட்டினம்பாக்கத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
கரூர் மக்களை சந்தித்த பிறகு விரிவான ஒரு செய்தியாளர், ஏன்னா இது இப்போ ஒரு கொஸ்டின்ல நம்ம முடிக்க போகிற விஷயம் இல்லை. இதுக்கான விரிவான செய்தியாளர் சந்திப்புகள் நாங்கள் கண்டிப்பாக வைப்போம். ஏன்னா நடந்த நிகழ்வுகள், நாங்கள் எந்தெந்த இடத்தில் என்னென்ன கேள்விகள் எங்கள் மனதில் இருந்தது எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்தில் வச்சிருக்கோம். இது சம்பந்தமாக விரிவான செய்தியாளர் சந்திப்பு நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
சார், இப்போ கடந்த 16 நாளாக தலைமறைவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
யாரும் எங்கேயும் தலைமறைவில்லை. என்னன்னா யாரும் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னால் நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் துக்கத்தில் இருக்கிறோம். எங்கே யாரும் தலைமறைவாக யாரும் எங்கேயும் ஓடி போய்விட முடியாது.
ஆனால் காவல்துறை நீங்கள் செல்போன் நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தா சொன்னாங்களே
நாங்கள் கண்டிப்பாக, ஏன்னா இது வந்து எங்களுடைய நிகழ்ச்சியில் இந்த நடந்த இந்த துயரத்தில் நாங்கள் கண்டிப்பாக இதை நாங்கள் அந்த மக்களை சந்திக்க வேண்டும் தவிர்த்து மற்றபடி வேறு எதுவும்
சார், தீபாவளிக்கு முன்னாடி வந்து சந்திச்சிருவாங்களா?
இல்லை. ஒரு நாள் இருங்க, இன்னொரு ஒரு நாள், ஏன்னா அதுக்கான திட்டமிடல் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக, ஏன்னா அந்த மக்களிடமும் அவங்களையும் சந்திக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சந்தித்த பிறகு தான் நாங்கள் எங்களுடைய அடுத்த நிகழ்வு.
சார், இப்போ கரூர் போகிற தொடர்பாக காவல்துறை என்ன சார் சொல்லியிருக்காங்க நீங்கள் கேட்டதுக்கு?
இல்லை, நாங்கள் ஒரு எங்களுடைய நிர்வாகிகள் அங்கே எல்லாம் இதுக்கான வேலைப்பாடுகள் இருக்காங்க. ஒரு நாள் இருங்க, நாங்கள் அதுக்கான கிளியர் கட்டு அதில் என்னவோ நாங்கள் வந்து அந்த நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக அதை சந்திப்பு சம்பந்தமாக எங்களுடைய பொதுச்செயலர் வாயிலாக அறிவிப்போம்.
சார், ஆனால் நீங்கள்
கரூர் துயர வழக்கில் தவெக நிர்வாகிகள் மதியழகன், பவுன்ராஜ் ஆகியோர் இன்று நேரில் ஆஜர்படுத்தப்பட இருக்கின்றனர். கரூரில் நடைபெற்ற தவெக பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவத்தில் கட்சியின் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் பவுன்ராஜ் ஆகியோர் கடந்த 30ஆம் தேதி கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். பிறகு சிறப்பு புலனாய்வு குழு 2 நாள் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் இருவரும் கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் காணொலி வாயிலாக ஆஜர்படுத்தப்பட்டனர். இருவரது காவலையும் மேலும் ஒரு நாள் நீட்டித்த நீதிமன்றம் இன்று நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய தவெக வழக்கறிஞர் சீனிவாசன், வழக்கு தொடர்பான அனைத்து கோப்புகளையும் சிபிஐ வசம் ஒப்படைக்க சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். 24 மணி நேரம் கடந்தும் சிபிஐ வசம் கோப்புகளை வழங்காதது சட்டவிரோதம் என்றும் அவர் தெரிவித்தார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.